அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகை மற்றும் அவர் படப்போகிற பாடுகள் இவைகளை குறிக்கும் வண்ணமாக அவரை ஒரு இளம் கிளைக்கும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேருக்கும் ஒப்பிட்டு எழுதுகிறார். இளம் கிளையும் வேரும் வனப்பகுதியில் வளரும் ஒரு தாவரத்தினுடைய ஆரம்ப நிலைகளாகும். அவை மிகவும் இளகியதாக இருக்கும், சாஃப்ட் அண்ட் டெண்டராக இருக்கும். இவற்றிற்கு சிறப்பு கவனம் தேவை. அவை காய்ந்து போய்விடக்கூடாது. அதற்கு தேவையான தண்ணீர் தர வேண்டும். அது வெயில், குளிர் மற்றும் காட்டு விலங்குகளிடமிருந்து அவற்றை காப்பாற்ற வேண்டும். ஆகவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவரை இளங்கிளையைப் போலவும் துளிர்க்கிற வேரைப் போலவும் என்று கூறுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், அவர் தேவனே ஆவார். அவர் இந்த கடினமான பூமியில், காய்ந்த பூமியில் மனிதர்களுக்காக வந்தார். மாட்டுக் கொட்டடியில் பிறந்தார். ஏழை தச்சன் வீட்டிலே வளர்ந்தார். தனது பால பருவம் முழுவதும் நாசரேத் என்னும் கிராமத்தில் கழித்தார். நாசரேத்திலிருந்து பெரிய மனிதர்கள் யாரும் தோன்றவில்லை. சமுதாய, அரசியல் மற்றும் பொருளாதார சூழ்நிலையில் மிகவும் தாழ்ந்த இடமாக நாசரேத் இருந்தது. நாசரேத்திலிருந்து எந்த நன்மையும் வரக்கூடுமோ என்று நாத்தான்வேல் கேட்டதாக யோவான் சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட பட்டணத்தில் வளரும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே இந்த பூமியிலே தாழ்த்தினார். அவர் தலை சாய்க்கவும் இடமற்றவராக சுற்றித் திரிந்தார். பிலிப்பியர் நிருபத்திலே பவுல் கூறும்போது அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார் என்று கூறுகிறார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்ப்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையின் மரணம் மட்டுமாக தம்மை தாழ்த்தினார். அவர் நம்முடைய பாடுகளை, நாம் அடைய வேண்டிய தண்டனையை அவர் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவற்றை சகித்து முடித்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவருடைய பலிமரணம் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்தால் நமக்கு ரட்சிப்பை, பாவ மன்னிப்பை, பேரின்ப வாழ்வை, மோட்சத்தை அவர் அருளுகிறார். நித்திய ஜீவனை அருளுகிறார். நீங்களும் இந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.